இப்ப இந்த SIR அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பாமர மக்கள், பெரிய படித்தவர்கள்ல இருந்து பாமர மக்கள், ஏழைகள் எல்லாருக்குமே அந்த ஃபுல்லப் பண்றதுல கொஞ்சம் டவுட் இருக்கு. ரொம்ப மன குழப்பத்துல இருக்கிறாங்க.
இல்லை, எஸ்ஐஆரே குழப்பம்தான். இது வரைக்கும் பொதுமக்கள் குழம்பிட்டு இருந்தாங்க. இப்ப இது வந்து என்னன்னா மக்களை வந்து குழப்பி மக்களை வந்து கஷ்டப்படுத்தி ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு படிக்கு மேல என்னன்னா அந்த பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்குமே பெரிய மன அழுத்தத்தை கொடுக்குறாங்க. ஒரு அரசு ஊழியர் வந்து 44 வயசு அரசு ஊழியர், அவர் என்ன பண்ணிருக்காரு, தற்கொலை பண்ணியிருக்காரு. அவங்க அப்பா இன்னைக்கு பயங்கரமா கதறி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. உதாரணத்துக்கு பீகார் எலெக்ஷன்ல 10,000 கோடி ரூபாய் உலக வங்கியில் வாங்கியிருக்காங்க. ஒரு ரூபா 2 ரூபா இல்ல, 10,000 கோடி உலக வங்கி எதுக்கு கொடுக்கும்னா ஒரு நாட்டுக்கு.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இந்த SIR அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பாமர மக்கள், பெரிய படித்தவர்கள்ல இருந்து பாமர மக்கள், ஏழைகள் எல்லாருக்குமே அந்த ஃபுல்லப் பண்றதுல கொஞ்சம் டவுட் இருக்கு. ரொம்ப மன குழப்பத்துல இருக்கிறாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நேத்து கேரளால ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணியிருக்காரு, தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து இப்போ நேத்து இன்னைக்கு காலையில வந்து இந்த வட்டாட்சியர்கள்லாம் வந்து நாளையில இருந்து நாங்க வந்து அந்த வேலைக்கு போறதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஏற்கனவே மக்கள் குழப்பத்துல இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு குழப்பம் வரும் அப்படிங்கும்போது இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, எஸ்ஐஆரே குழப்பம்தான்.
ம்.
இது வரைக்கும் பொதுமக்கள் குழம்பிட்டு இருந்தாங்க. இப்ப அதிகாரிகள் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மக்களை போட்டு வதைக்கிற வேலையை செய்யறாங்க. இது வந்து காலங்காலமா ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். இப்ப நீங்க அடுத்த வந்துட்டு வந்து நீங்க வந்து 2005 2ல எங்க ஓட்டு போட்ட, 2005 எங்களை ஓட்டு போட்ட அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டு குழப்பப்படுத்தி அவர்களை கஷ்டப்படுத்தி ஒரு கட்டத்துக்கு மேலே நீ ஓட்டே எனக்கு வேணான்னு அவங்க வெறுத்து போகக்கூடிய அளவுக்கு தான் செய்யறாங்க.
ம். ம்.
இப்போ நடக்கக்கூடிய 5 மாநில தேர்தலை பார்த்தா மொத்தம் 12 மாநிலங்கள் நடக்குது. 5 மாநிலத்துக்கு உடனே தேர்தல் வரப்போகுது.
ம்.
இந்த 5 மாநிலத்திலும் அவருக்கு பெருசாக பேசல. அஸ்ஸாமை தவிர tamilnadu, கேரளா, பாண்டிச்சேரி, மேற்கு வங்கம், அஸ்ஸாமை தவிர மிச்சம் 4 மாநிலத்தில் அவங்க பெருசாக பேஸ் இல்லை.
மேற்கு. ம்.
அப்போ இந்த 4 மாநிலத்தில் பெருசாக பேஸ் இல்லாதனால இன்னும் இந்த வாக்காளர்களை ஆட்டோமேட்டிக்காக அவங்களா சோர்ந்து போய் வாக்களிக்காமல் போயிடணும், இல்லையே புது வாக்காளர் கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
இந்த 2 வேலையும் செய்ய போறாங்க எஸ்ஐஆர்ல. அதுக்காக தான் சுற்றி சுற்றி கேள்வி கேட்குது. நீ ஓட்டு போட்டிருக்கே இல்லையா? இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா 2002 2005 எஸ்ஐஆர்ல உன் பேர் இருந்துச்சா? 2008ல ஒரு கடத்தில் நடத்திருக்காங்க, 2005 நடத்திருக்காங்க, உங்க பேர் இருக்கான்னு கேட்குறாங்க. எங்கே போய் பார்க்கணும்? நம்ம வெப்சைட்ல போய் பார்க்கணும்.
வெப்சைட்ல
ஏன்னா யாரோட வெப்சைட்ல?
தேர்தல் கமிஷன்.
வெப்சைட்ல.
ம்.
நீ எங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுக்குற, அந்த ஃபார்மை வச்சு தான் நான் போய் பார்க்க போறேன். அதே வெப்சைட்ல தான் அது இருக்கு. நீ மேட்ச் பண்ணி பார்த்துருக்கணும் தானே நீங்க.
ம்.
ரெண்டு என்னுடைய ஓட்டர் ஐடியை போட்டு இவன் 2005 எங்க இருந்தான்னு பார்த்தா அது இருந்தா அது டிக் பண்ணிட்டோம்.
ஆமா.
இல்லையா என்கிட்ட கேளு, நீ எங்க இருந்தான்னு கேளு, அதுக்கு இல்லாட்டி வேற டாக்குமெண்ட் கேளு, கொடுத்துட்டு போறேன்.
ம்.
நான் எங்க போய் தேடுறது? 2002 5 2ல எங்க ஓட்டு போட்டேன் எனக்கு ஞாபகமே இல்லையே. எந்த பூத்தில் ஓட்டு போட்டேன், எந்த தெருவில் இருந்தா, எங்க இருந்தாலும் ஞாபகமே இல்லையே.
இது வந்து என்னன்னா மக்களை வந்து குழப்பி மக்களை வந்து கஷ்டப்படுத்தி ஒரு கட்டத்துக்கு மேலே ஓட்டே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வரணுங்கிறதுக்காக ஒரு வேலையை பண்றாங்க. இது ஒரு படிக்கு மேலே என்னன்னா இந்த பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்குமே பெரிய மன அழுத்தத்தை கொடுக்குறாங்க.
ம். ம்.
வாரத்துக்கு 3 நாள், செவ்வாய் புதன் வியாழன் 3 நாள் மட்டும்தான் அந்த பிஎல்ஓ வர்றாங்க. அவங்க எல்லாருமே அரசு ஊழியராக இருக்காங்க, ஆசிரியர்களாக இருக்காங்க, வருவாய்த்துறையில் வேலை செய்கிறவங்களா இருக்காங்க.
ம்.
அவங்க பார்ட் டைமாக தான் வர்றாங்க. காலையில் அவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு தான் வர்றாங்க. அவங்களுக்கு முறையான பயிற்சி இல்லை. அந்த பிஎல்ஓ கொடுக்கக்கூடிய அந்த ஃபார்மில் எதுவுமே வந்து அவங்களுக்கு பல பேருக்கும் டவுட்டை கிளியர் பண்ணுறது.
ம்.
நான் 2002 5 2007 இல்லை, அடுத்து நான் என்ன செய்யறதுன்னு அவங்கள்ட்ட கேட்டால் அவங்களுக்கு பதில் இல்லை.
தெரியல.
இப்போ பொது இடங்களில் போய் போய் அவங்க என்ன பண்ணுறாங்க கேட்குறப்ப அவங்களுக்கு சரியான விளக்கம் கொடுக்க முடியாத ஒரு வருத்தத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க நாளையிலேருந்து வந்து தமிழ்நாட்டில் வருவாய்த்துறை சார்ந்த ஊழியர்கள் வந்து நாளையிலேருந்து அதை வந்து பந்த் பண்ணுறாங்க, புறக்கணிக்கிறாங்க, வேலை நிறுத்தம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
நேற்று கேரளாவில் ஒரு மாவட்டத்தில் ஒரு அரசு ஊழியர் வந்து 44 வயசு அரசு ஊழியர், அவர் பேர் ஆஜித்துன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் என்ன பண்ணிருக்காரு, தற்கொலை பண்ணியிருக்காரு. அவங்க அப்பா இன்னைக்கு பயங்கரமா கதறி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. கடந்த சில நாட்களாக SIR பணிக்கு போனான், போயிட்டு வந்து மிகப்பெரிய மன அழுத்தத்தில் 4-5 நாளாக இருந்தான், நீங்க தற்கொலை பண்ணியிருக்காரு. 44 வயசு அரசு ஊழியர் கேரளாவில் மரணம் அடைஞ்சிருக்கார். அவருக்கு சொல்லக்கூடிய, அவங்க அப்பா சொல்லக்கூடிய முக்கிய காரணம் SIR பணிச்சுமை என்னன்னா, அவங்களுக்கு போதிய ட்ரைனிங் கொடுக்கல.
ம்.
ட்ரைனிங் கொடுக்காம அவங்கள வந்து சரியா வந்து இது பண்ணாம மக்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல முடியாம இன்னைக்கு அவரு உயிர் போயிருக்கு. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியருக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு முறையான பயிற்சி இல்லை, கால அவகாசம் இல்லை, வேலைப்பளு அதிகம் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாடும் போயிருக்கு. இன்னைக்கு கேரளா சார்பா கேரளா இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து உச்சநீதிமன்றத்தில் அவங்களும் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
ம். ம்.
அந்த வழக்கும் 22ஆம் தேதி வருது. எல்லா வழக்கும் சேர்த்து வருது.
ம்.
இது SIRங்கிறதே ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய வாக்குரிமைகளை பறிக்கக்கூடிய வேலையை தான் பண்றாங்க. இப்போ சாதாரண ஒரு பாட்டியம்மா, பூ விற்கிற பாட்டியம்மாட்ட போய் நீ 2002 எங்கே ஓட்டு போட்டணும் அதுக்கு என்ன தெரியும்?
ம். தெரியாது.
அது முதல்ல ஃபார்மை ஃபுல்லப் பண்ண தெரியுமா? போய் இப்போ பாட்டியம்மாட்ட போய் நீ 2002 எங்கே ஓட்டு போட்ட, போய் நீ வந்து வெப்சைட்டில் போய் செக் பண்ணிக்க அப்படின்னு என்ன தெரியும்?
ம்.
ஒரு படிக்காத ஒரு விவசாயி இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் 2002 எங்கே இருக்கிறாங்க எங்கே போய் செக் பண்ணுவார்? இது முழுக்க முழுக்க மக்களை துன்புறுத்தக்கூடிய வேலை. பாஜக கொண்டு வரக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கு மக்களுக்கு எதிரான திட்டங்களாக தான் இருக்கு.
ம்.
ஒரே நாளில் 1500 செல்லாதுன்னாங்க. என்ன நடந்துச்சு? எல்லாரும் பாஸ்புக் எடுத்துட்டு போய் பேங்க் வாசப்பில் நின்று நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. ஒரே நாள் 21 பேர், 21 நாள் லாக்டவுன் நடந்தே போய் பல பேர் குழந்தையோட போய் போய் நடந்து போய் இறந்து போனாங்க.
ம்.
அப்ப இவர்கள் கொண்டு வருவது எல்லாமே மக்களை வதைக்கிற வேலை. ஒரு பதட்டத்திலேயே இவங்களை வச்சிருக்கணும். ஏதாவது பதட்டமாகவே இருக்கணும். அவன் வந்து இல்லை ரிலாக்ஸாக தான் நம்மளை கேள்வி கேட்டுருவான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பீகார் எலெக்ஷன்ல 10,000 கோடி ரூபாய் உலக வங்கியில் வாங்கியிருக்காங்க.
ம்.
ஒரு ரூபா 2 ரூபா இல்லை, 10,000 கோடி.
10,000.
உலக வங்கி எதுக்கு கொடுக்கும்னா ஒரு நாட்டுக்கு அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக கொடுக்கும். ஒவ்வொரு மாநிலங்கள் எங்க புவராக இருக்காங்க, என்ன வளர்ச்சி திட்டங்கள்ல கல்வி என்ன இருக்கு, பொருளாதாரம் என்ன இருக்கு, சுகாதார திட்டங்களுக்காக இந்த 10,000 கோடியை பிரித்து கொடுப்பாங்க. 10,000 கோடி உலக வங்கியிலிருந்து வாங்கி கல்வி திட்டத்திற்கு, பொருளாதார சுகாதார திட்டத்திற்கு, அப்புறம் ஊரக வளர்ச்சி திட்டத்திற்கு, பெண்கள் முன்னேற்றத்துக்கு, குழந்தைகள் முன்னேற்றத்துக்குன்னு பிரித்து பிரித்து கொடுப்பாங்க.
ம்.
அந்த 10,000 கோடி ரூபாயை 7,500 கோடி ரூபாய் பீகாருக்கு மட்டும் செலவழிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு ரூபா 2 ரூபா இல்லை, 7,500 கோடி ரூபா. என்ன சொல்றாங்கன்னா, பெண் தொழில் முனைவோரை உண்டாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க.
தொழில். ம்.
ஒரு வீட்டில் 3 பேர் இருந்தாலும் 30,000 ரூபா.
30,000.
அம்மா, பொண்ணு, மக 3 பேர் 18 வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா தொழில் முனைவோர்ன்ற லிஸ்ட்ல அவங்கள போட்டு 10,000 10,000 கொடுத்துருக்காங்க. 7,500 கோடி. இன்னைக்கு நம்ம பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு சொல்றார், ஆதாரத்தோட எடுத்து போறாரு, 10,000 கோடி கொடுத்தா அவங்க ஜெயிச்சிருக்காங்க. பீகார் மாதிரியான பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாநிலம், கல்வியில் பின்தங்கிய மாநிலத்தில் ஒரு வீட்டில் கொண்டு போய் 10,000 20,000 மொத்தமாக அவங்க அக்கௌண்ட்ல கொடுத்தீங்கன்னா அவங்க யாருக்கு போடுவாங்க?
ம்.
பிரசாந்த் கிஷோர் இவர் இப்போ தேசிய விவாதம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா வீட்டுக்கு ஒருத்தர் வேலை தர்றேன், மாசம் மாசம் 2,500 ரூபா தர்றேன்.
ஆமா.
அவன் நம்பல.
ம்.
நீ ஆட்சிக்கு வந்து என்ன கொடுக்குறது, அவன் ஆடுறதுக்கு முன்னாடி கொடுக்குறானே.
கொடுத்துட்டான்.
இதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த SIR-உம் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.